கையை கோர்த்து விட்டு சர்வதேச லெவல்ல ஸ்லோ மோஷன்ல போயிட்டு இருந்தோம் காசு கொடுத்தா கூட என்னால இத செய்ய முடியadra கற்பரயில மெலந்துக்கிட்டேன் காத்து அடிச்சு கெடுத்துப்ட்டேடா படுவா வர வர இந்த வீடியோ கரங்கள நம்ப முடியல இது கரெக்டா இருக்கானு பாத்துறோம் ஹ ஹச்சு ஆச்சு ஆச்சு என்னடா இது இந்த அடிக்குற வேலைய நான் ஒரு படத்தோட நீலா பதினாலாயிரம் அடி

இது நீயா ஆறாயிரத்தி ஐநூத்தி ஒண்ணா வச்சுக்கோங்க நானும் பார்த்தேன் போட்டு செக் பண்ணி பாக்குறேன் அதான கேட்ட இந்த மாதிரி பிரிச்சு செக் பண்ண மாட்டேன் இந்த இத ஒழுங்கா செக் பண்ணு புது படம் கூட்ட நிறைய வரும் சவுண்ட் கவுண்ட் குடுத்து டிஸ்டர்ப் பண்ணிராத நான் கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துக்கிறேன் சரி ஆமா இது என்ன படது இது பேய் படம்னே பேய் படத்துல என்ன கலத்த மாட்டற அத்திரிடா

விட மாட்டேங்குறானே ஏன்டா ஆஹ் எதுக்கு தாத்தாவுக்கும் பாட்டிக்கு அறுபதாம் கல்யாணத்துக்கு இவ்வளவு தண்ணி ஊத்துறாங்க அண்ணே ஆஹ் அறுபது தண்ணி ஊத்துறது ரொம்ப விசேஷம் ஆஹ் யாரும் ஊத்துறாங்களோ அவனுக்கு ஆயிஸ் கட்டி அறுத்தோம் சீக்கிரம் கல்யாணம் நடக்கும் அப்படியா ஏன்டா மூச்சை விட்டு ரெண்டு பேரையும் விளக்குற தழிவு கடறான் அம்பத்தி ஒன்பது குடம் ஊத்தியா இன்னும் யாராவது ஒருத்தர் வாங்க இந்த இவரு ஊத்துவாரே நமக்கு இது டா பம்பு

இதுக்காக எங்க அண்ணன் கட்டிக்கிற மாட்டேன்னு நான் சொல்வாரு யாரு எங்க முதலாளிதான் நீ யாருக்குப்பா பொண்ணு கேட்டு வந்திருக்க டிவி வச்சிருக்க அவருக்கு தாங்க தம்பி என்ன இது ஒன்னா கல் விடுத்து முடிச்சிடற முடிச்சிடற ஒண்ணு அவருக்கு கமிஷன் எனக்கு மாப்பிள்ள அட என்ன அது திரும்பவும் கால விழுகிற எந்திரி முடிச்சிருவான்

உனக்காக அவர் பொண்ணு கேட்க வந்திருக்காரு எனக்காக நீ பொண்ணு கேட்டியா ஆமா அட்டா பொண்ணை புரிஞ்சுக்காம நான் பேசிட்டேன் எவ்வளவு பெரிய தியாகத்தை எனக்காக நீ பண்ணிருக்க இப்போ சொல்லுடா பிறப்பால நீ உயர்ந்து வந்தான்டா எனக்கு ஒரு தம்பி இருந்தா கூட அதை செஞ்சுக்க மாட்டான்டா மாப்ள சொன்னதும் அவரு செய்ய போறது நீங்க நீங்க பிறப்பால உயர்ந்து செய்ய பாப்ல பா மண்டபம் அழுக்கு எதுங்க மாமா ஒருத்தி ஒருவனை நினைத்து விட்டால் அந்த உறவுக்கு பெயர் என்ன சொல்லு வெக்கப்படாத அந்த உறவுக்கு பெயர் என்ன பூச்சப்படாதம்மா நம்ம ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து பேசி பழகி அதுக்கப்புறம் தானே கல்யாணம் பண்ணிட்டோம் எங்க சொல்லு ஒருத்தி ஒருவனை நினைத்து விட்டால் அந்த உறவுக்கு பெயர் என்ன ஒருத்தி ஒருவனை நினைத்து விட்டால் அந்த உறவுக்கு பெயர் என்ன ஒருத்தி ஒருவனை நினைத்து விட்டால் அந்த உறவுக்கு பெயர் என்ன என்னங்க ரொம்ப மொழமா பேசுறீங்க என்னது நான் மொழமா பேசுறேன் நான் கத்திரி கும்பகோணம் கோபுரமா இடிச்சு விழுந்திருக்க முடியும் பால நீங்க குடிச்சதுக்கு அப்புறம் நான் குடிக்க முடியும் ஏன் நீ முதல்ல குடிச்சு சொல்லுங்க என்ன ஏடி ஒரு காது கேக்குமா ஆ ஏய் காது கேட்காதா நான் ரெடிங்க சர்பால அடிச்சு போடுவேன்

அதுல வச்சான்னு சொல்றீங்க தட்ஸ் ஃபைன் ஏன் பொண்ணோட வாள போறியா இல்லையா தொலைச்சிருவேன் நோ திஸ் இஸ் சிட்டிங் ஒன்லி டைவேஸ் டை வாள போறியா இல்லையா முடியாது முடியாது முடியாதா மொட்ட மண்டையா என்னன்னு ஆச்சு ஹலோ மை டெஸ்டிங் ஒன் டூ த்ரீ சுத்தம் நமக்கு இதுதான் சந்திருப்போம்